வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கார்த்திகை தீபம் வருது இல்லையா, அதுக்கு மறுநாள் வந்து கார்த்திகை பெண்களை வழிபடுவோம். நம்ம 6 கார்த்திகை பெண்கள் தான் முருகரை வந்து வளர்த்தாங்கன்றதுனால அவங்களுக்கு நம்ம வழிபடுவோம். அந்த அம்மனுக்கு நம்ம என்ன படைக்கணும்னா, முக்கியமாக கொழுக்கட்டை பண்ணி படைப்போம். அந்த கொழுக்கட்டை எப்படி செய்யணும்னு நான் இப்போ சொல்லிக் கொடுக்குறேன் வாங்க. ஒன்றுமே இல்லை, வெல்லம் 100 கிராம் வச்சுருக்கிறேன். அரிசி வந்து 250 கிராம் ஊற வச்சு அரைச்சி மாவாக்கி வச்சுருக்கேன். பச்சரிசி மாவு, தேங்காய் துருவினது, ஏலக்காய் 2 பொடியாக்கியது, தேவைக்கேற்ப உப்பு சேர்க்க போகிறோம், தேவைக்கேற்ப சால்ட்டு. இவ்வளோ தான் நம்ம இதனுடைய இன்க்ரீடியன்ஸு. இந்த மாவை வந்து இப்போது ஒரு 10 நிமிஷம் ஆவி கட்டணும். நம்ம இப்போ இட்லி பாத்திரத்தில் வச்சு 10 நிமிஷம் ஆவி கட்டணும் இந்த மாவை. வாங்க, இந்த மாவை இட்லி பாத்திரத்தில் பாருங்கள், துணி போட்டு வச்சுருக்கிறேன். அந்த துணியில் இப்போ இந்த மாவை வந்து நம்ம ஆவி கட்டுறோம். சும்மா ஒரு 5 நிமிஷம் ஆவி கட்டினா கூட போதும். ஏன்னா இது பச்சரிசி மாவு இல்லையா, அதனால் இப்போ ஆவி கட்ட போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணுறேன். கரெக்டாக ஒரு 5 மினிட் ஆவி கட்டினா கூட போதும். ஹை ஃப்ளேம்னா 5 மினிட், சிம் ஃப்ளேம்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் எடுக்கும். நான் வந்து கரெக்டாக 5 நிமிஷம் தான் ஆவி கட்டுறேன். வீடியோ ஃபாஸ்ட்டாக எடுக்கணுன்றதுனால வேகமாக வச்சுருக்கிறேன் அடுப்பை. இப்போ அதுக்கு இது ஆவி கட்டுறதுங்காட்டியும் அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோன்னு காமிக்கிறேன் வாங்க. இந்த வெல்லத்தை வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கணும். ஒரு 100 ml தண்ணி, அந்த மாவு பிசையறதுக்கு தேவையான தண்ணியை இதில் விட்டுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணி வெல்லத்தை நம்ம வெல்லம் கரையிற அளவுக்கு சூடு பண்ணுறோம். வெல்லத்தை வந்து வெல்லம் கரையிற அளவுக்கு சூடு பண்ணுறோம். வெல்லத்தை சூடு பண்ணி ஃபில்ட்ரு பண்ணிக்கணும். ஏன்னா அதில் திப்பி, இந்த கரும்பு சக்கை அதெல்லாம் இருக்கும். அதனால் வந்து இதை வந்து வெல்லம் கரைஞ்சதும் ஃபில்ட்ரு பண்ணுறதுக்காக ஹீட் பண்ணுறேன்.
வெல்லம் கொஞ்சம் சூடு ஏறினதும் இதுலேயே வந்து வெல்லம் தண்ணியிலேயே நம்ம உப்பு சேர்த்துக்கணும் தேவையான அளவு. சும்மா இனிப்புன்றதுனால சுவைக்காக கொஞ்சமாக சேர்க்குறேன் பாருங்கள், அவ்வளோதான். கார்த்திகை பெண்கள் 6 பெண்கள் தான் முருகரை, நம்ம முதற்கடவுளான முருகரை வந்து கார்த்திகை பெண்கள் தான் வளர்த்தாங்க. அதனால் அவங்களுக்கு தீபத்துக்கு மறுநாள் வந்து அவங்கள நம்ம வழிபடுவோம். அவங்க நினைவாக தான் நிறைய தீபம் ஏற்றி வழிபடுறோம் மறுநாள். அந்த பெண்களுக்கு உகந்த பிரசாதம் இதுதான், உருண்டை தான். எப்பவுமே அம்மனுக்கு வந்து இந்த மாதிரி உருண்டை தான், பெரியபாளையத்து அம்மன் கூட இந்த மாதிரி உருண்டை தான் பண்ணி நம்ம வழிபடணும். விநாயகருக்கு மட்டும்தான் எருக்கன் உருண்டை, பூர்ணம் வச்ச உருண்டை செஞ்சு படைப்போம். இப்போ வெல்லம் வந்து ஓரளவு கரைஞ்சிருக்கு பாருங்கள். இன்னும் நல்லா கரையணும். இப்போ வெல்லம் கரைஞ்சிருது. இதை வந்து ஆனால் நான் வந்து ஃபில்ட்ரு பண்ணி தான் நம்ம மாவில் சேர்க்கணும். இப்போ ஆவி கட்டின மாவு வந்து 5 நிமிஷம் ஆனதுனால எடுத்து மாவை ஆற வைக்கணும். வெல்லம் தண்ணி கரையிறதுக்குள்ளே ஓப்பன் பண்ணுற மாவை பாருங்க. மாவு வந்து ஆவி கட்டியாச்சு. ஆவி கட்டினதுனால இப்போ இந்த மாவை எடுத்து ஆற விடணும். இதே துணியை வந்து இந்த கொத்தில் நம்ம போட்டு வச்சுக்கணும். உருண்டை பிடிச்சி வேக வைக்க போகிறோம் இல்லையா, அதுக்காக. இப்போ வந்து வெல்லம் தண்ணி ரெடி ஆகிடுது. இதை வந்து கட்டி இல்லாமல் நம்ம இந்த மாவு வந்து சூடாக இருக்குது பாருங்கள், ஆவி பறக்குது பாருங்கள். இதுலேயே ஏலக்காவை சேர்க்குறேன். இந்த மாவு வேக வச்ச மாவில் தேங்காவை சேர்க்குறேன். இப்போ வந்து இந்த வெல்லம் தண்ணியை இதில் சேர்க்க போகிறேன்.
ஃபில்ட்ரு பண்ணி தான் சேர்க்கணும். வெல்லம் தண்ணி ஆட் பண்ணுறேன் பாருங்கள். மாவு பிசைய திட்டமாக தான் நம்ம தண்ணியை சேர்க்க போகிறோம். மாவு பிசையறதுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணி தான் சேர்க்குறேன். சூடாக இருக்கிறதுனால நம்ம இந்த மாதிரி கரண்டியில் தான் கலரணும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் வெல்லம் தண்ணியை சேர்க்கணும். ஏன்னா அதிகமாக போயிடுச்சுன்னா உருண்டை பிடிக்கிற பக்குவத்துக்கு தான் நம்ம வந்து இதை சேர்க்குறோம். போகிற அளவுக்கு உருண்டை பிடிக்கிற அளவுக்கு பதமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு ஒரு 2-3 நிமிஷம் ஆற விடணும் மாவை. கிளறியாச்சு. இப்போ உருண்டை தேங்காவை வந்து கட் பண்ணியும் சிறுவாக கட் பண்ணியும் போடலாம். நான் வந்து துருவி தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா பசங்க எடுத்து போட்டுருவாங்கன்றதுனால துருவி சேர்த்துருக்குறேன். இவ்வளோ தான் இது ரெடி ஆகிடுது இந்த மாவு. இப்போ உருண்டை பிடிச்சி நம்ம இதை வைக்க வேண்டியது தான் பாத்திரத்தில். வாங்க உருண்டை பிடிச்சி இப்போ வைக்கலாம். இப்போ வந்து உருண்டை பிடிச்சி வைக்கிறேன் பாருங்கள். அதே தான் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வைக்கணும். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி எல்லா மாவையும் உருண்டை பிடிச்சி வச்சிடணும். கொழுக்கட்டை இதே மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுட்டு 15 நிமிஷம் வந்து வேகணும் நல்லா. பாருங்கள், ஃபுல்லாக உருண்டை பிடிச்சி வச்சுட்டேன். இப்போ வந்து 15 நிமிஷம் இப்படியே இது வேகணும். ஆவி கட்டுறோம் நம்ம. அதுக்காக பாத்திரத்தை க்ளோஸ் பண்ணுறேன். இட்லி மூடி போட்டு மூடுறேன். இட்லி பாத்திரத்துலேயே செய்யலாம், இல்லை இட்லி குக்கர்லேயே செய்யலாம். நான் இதே ரெகுலராக யூஸ் பண்ணுறதுனால இந்த பாத்திரத்தையே நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். 15 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ண போகிறேன் உருண்டையை. எவ்வளோ அருமையான உருண்டை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கார்த்திகை பெண்களுக்கு படைக்க கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. உருண்டையும் கொழுக்கட்டையும் இந்த மாதிரி தான் நம்ம செய்யணும். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இதை வந்து குழந்தைங்களுக்கு நம்ம வந்து எப்பவுமே விசேஷ தினங்களில் மட்டும்தான் இதெல்லாம் பண்ணுறோம். ஆனால் நார்மலாக ஸ்நாக்ஸாக ஈவினிங் டைமில் ஈவினிங் ஸ்நாக்ஸ் இது மாதிரி பண்ணி கொடுத்தோம்னா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம மற்ற விசேஷ நாளில் செஞ்சால் நம்மளுமே இதை சாப்பிட அலுப்பாக இருக்கும். சாதாரண நாளில் பண்ணோம்னா எல்லாருமே விரும்பி ரெண்டு ரெண்டு சாப்பிடுவோம் வீட்டில். அதுக்காக இந்த மாதிரி ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த மாதிரி உருண்டை பண்ணி குழந்தைங்களுக்கும் கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால இது அவ்வளோ அருமையாக ஹெல்த்தியான ஒரு உருண்டை இது. கார்த்திகை பெண்களுக்கு இதை வச்சு படைச்சோம்னா அவ்வளோ நல்ல விசேஷமான பலன்கள்லாம் நமக்கு கிடைக்கும். அதுக்காக தான் நான் இந்த டைமில் இந்த வீடியோவை நான் போடுறேன். கார்த்திகை பெண்களுக்கு படைக்க தேவையான கொழுக்கட்டை உருண்டை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கொழுக்கட்டை உருண்டை வந்து எப்படி செய்யணும்னு நீங்கள் சொன்னேன் இல்லையா, உங்களுக்கு எப்படி பண்ணணும்னு பார்த்தீங்க இல்லையா? இவ்வளோ தான் கொழுக்கட்டை உருண்டை. ஃபஸ்ட்டு பச்சரிசி ஒரு டம்ளர் எடுத்து ஊற போட்டுக்கிட்டு மிக்சியில் வந்து நம்ம அரைச்சிட்டோம். இல்லை நீங்கள் வெளியே போய் தண்ணி இல்லாமல் லேசாக ஃபேன் காற்றுல போட்டு காய வச்சுட்டு கூட ஈரமான அரிசி அரைக்கிற இடத்துல கொண்டு போய் அரைச்சி கொண்டு வந்துட்டு வெல்லம் உடச்சி போட்டு தண்ணி கொதிக்க வச்சு அந்த மாவையும் நம்ம வந்து ஒரு 10 நிமிஷம் ஆவி கட்டணும். ஃபஸ்ட்டில் ஆவி கட்டிட்டு தான் வெல்லம் தண்ணி சேர்த்து தேங்காய் துருவல் சேர்த்து ஏலக்காய் போட்டு இந்த உருண்டை பண்ணி 15 நிமிஷம் வேக வச்சு இப்போ உருண்டை ஆவி பறக்க சூடாக ரெடி ஆயிடுச்சு. கார்த்திகை பெண்கள் மற்றும் அம்மனுக்கு உகந்த உருண்டை இதுதான். நம்ம கொழுக்கட்டை உருண்டைன்னு படைப்போம். இந்த உருண்டையை வந்து விரும்பி எல்லாரும் சாப்பிடுவாங்க. அவ்வளோ அருமையான சத்துக்கள் நிறைஞ்ச உருண்டை இது. அதனால் வெல்லம் அயன் சக்தி நிறைய நிறைஞ்சிருக்கு. வெல்லம் தேங்காய் எல்லாமே போட்டிருக்கேன். இம்யூனிட்டி பவர் அதிகமாக இருக்குது. இது மாதிரி உருண்டை பண்ணி குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுங்க. என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எதுனா குறை இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video. Once again thank you.